வணக்கம். இந்தியாவில் காணப்படும் மர வகைகளில் ஒன்றான குல்மோகர் மரங்களை பற்றி இன்று பார்க்கலாம். மிக அழகான மரங்களில் ஒன்று குல்மோகர் மரம் மற்றும் இது சில சிறந்த ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்கள் தோட்டத்தில் குல்முகர் மரத்தை சேர்ப்பது ஒரு காட்சி உதவியாக மட்டும் செயல்படாது, ஆனால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பல மருத்துவ பலன்களை வழங்கும் பொருட்களை உள்ளடக்கி இருப்பதால் பல உடல்நல கோளாறுகளை தடுப்பதில் இது உதவியாக இருக்கும். கோடை காலத்தில் குல்முகர் பூக்களால் நிரம்பியிருக்கும் இந்த மரம் மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. இந்த மரம் ஆரோக்கியத்திற்கும் அழகுக்கும் நன்மை செய்வதோடு புனிதமாகவும் கருதப்படுகிறது. இதில் மஞ்சள் குல்முகர் மற்றும் சிவப்பு குல்முகர் என இரண்டு வகைகள் உள்ளன. இவை இரண்டும் மிகவும் நன்மை பயக்கும், ஆனால் பலன்கள் இரண்டுக்கும் மாறுபடும். அதன் அனைத்து நன்மைகளையும் நாம் தெரிந்து கொள்வோம். உணவில் அதிக அளவு ரசாயனங்கள் இருப்பதால் வயிற்றுப்போக்கு போன்ற அஜீரண பிரச்சனைகளால் பலர் பாதிக்கப்படுகின்றனர். இருப்பினும் வயிற்றுப்போக்கு நீங்கவில்லை என்றால் நீங்கள் எப்போதும் குல்முகர் மரத்தின் தண்டு பட்டையின் தூளை பயன்படுத்த முயற்சி செய்யலாம். இது வயிறு தொடர்பான பல பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும். முடி உதிர்தல் பிரச்சனையை நீங்கள் எதிர்கொண்டால் குல்முகர் செடியை குணப்படுத்தும் ஒரு அற்புதமான வழி. தூள் பெற குல்முகரின் இலைகளை அரைத்தால் போதும். பிறகு அதை வெதுவெதுப்பான நீரில் கலந்து உங்கள் தலையில் தடவவும். இதை அடிக்கடி செய்யுங்கள். விரைவில் முடிவுகளை பார்க்க தொடங்குவீர்கள். மாதவிடாய் பிடிப்புகள் மிகவும் சங்கடமாகவும் வலியாகவும் இருக்கும். ஆனால் அவற்றிலிருந்து வெளியேற வழி இல்லை. இருப்பினும் குல்முகர் பூக்களை பயன்படுத்தி வலியை போக்கலாம். பூக்களை அரைத்து பொடி செய்ய வேண்டும். பிறகு சுமார் 2 முதல் 4 கிராம் பொடியை எடுத்து அதனுடன் தேன் சேர்க்கவும். இது மாதவிடாய் பிடிப்பை குணப்படுத்துவதில் நிச்சயமாக அற்புதங்களை செய்யும். வாய்ப்புண்கள் மிகவும் சங்கடமாக இருக்கும். எனவே அவற்றை விரைவில் குணப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. அவற்றை விரைவாக குணப்படுத்த நீங்கள் குல்முகர் மரத்தை பயன்படுத்தலாம். அதன் பட்டையை பொடியில் சிறிது எடுத்து தேனுடன் கலக்கவும். முடிவுகளை பார்க்க அதை உங்கள் வாயில் எடுத்துச் செல்லுங்கள். தவறவிடார்கள். ருஜுதா திவேகர் ஆரோக்கியமான பஜியா அல்லது பகோரங்களை உருவாக்க 5 குறிப்புகளை அவர்கள் பகிர்ந்துள்ளார்கள். வாத நோயிலிருந்து மஞ்சள் கலந்த குல்முகர் செடியின் அரைத்த இலைகளை சேர்த்து இலைகளை கஷாயமாக்கி சாப்பிட்டால் வாத நோயால் ஏற்படும் வலியிலிருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். தேள் விஷம் மனித உடலுக்கு மிகவும் நச்சுத்தன்மையுடையது மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் பல தீங்கு விளைவிக்கும். இது மரணத்தை கூட விளைவிக்கும். எனவே நீங்கள் உடனடியாக சிகிச்சை செய்ய வேண்டும். இதற்கு சிகிச்சை அளிக்க மஞ்சள் நிற குல்முகரை தூள் வடிவமாக மாற்றுவதற்கு நீங்கள் அரைக்க வேண்டும். இப்போது அதை பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவுவோம். அது நச்சு விளைவுகளை குறைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. குல்முகர் இரத்த சர்க்கரை அளவை உங்கள் கட்டுக்குள் வைத்திருப்பது மாத்திரமல்லாமல் குறைப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஏனெனில் அதில் உள்ள நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள். எனவே அதன் மெத்தனால் சாற்றை பயன்படுத்தி இரத்த குளுக்கோஸ் அளவை கணிசமாக குறைக்கலாம். மேலும் இதுபோன்ற பல பயன்களை இது பெற்றுள்ளதால் இது நமக்கு உகந்ததாக காணப்படுகிறது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.